அத்தியாயம் நாநூற்று முப்பத்து மூன்று புலி மீன் அரசன் பாகம் மூன்று. அந்த தாமதமான வெள்ளி ஒளி ஹாவ்யூவை ஒரு வலிமையான அசைவில் தாக்கியது. அதன் கொம்பின் மேல் பகுதியை பயன்படுத்தி தீய நோக்கத்துடன் அது தாக்கியது. லாங் ஹவோசென்னின் குழு முன்பு இருந்த இடத்தில் எண்ணற்ற வெள்ளி ஒளிகள் தோன்றி வானில் பயங்கரமாக பின்னி பிணைந்தன. அந்த வெள்ளி நிழல் அடுத்த கணத்தில் காற்றில் மறைந்து மூன்று வினாடிகளுக்குப் பிறகு மீண்டும் தோன்றியது. லாங் ஹவோசென்னின் குழுவை துரத்தி அதன் இடவியல் சக்திகளை பயன்படுத்தி அவர்களை கொல்ல முயன்றது, ஆனால் தோல்வியடைந்தது. ஆமாம், துரத்தியது புலி மீன் ராஜா தான். பத்தாவது தரத்தின் மந்திர மிருகமாக இருந்ததால் அதன் உணர்திறன் லாங் ஹவோசென்னின் குழு நினைத்ததை விட மிகவும் பயங்கரமாக இருந்தது. சுற்றியுள்ள காற்று இடவியல் சாரத்தால் நிரம்பிய பிறகு அதன் எல்லைக்குள் உள்ள அனைத்தும் அதன் கட்டுப்பாட்டில் இருந்தன. தன் வாழிடம் தாக்கப்பட்டதால் புலி மீன் ராஜா ஆபத்தை தவிர்க்க முயன்றது. ஆனால் தன் இனத்தினர் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்த பிறகு புலி மீன் ராஜா முழுமையாக தேடியது. வேறு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை உறுதி செய்து கோபத்துடன் அவர்களை துரத்தியது. வரும்போது அது தொடர்ச்சியாக இடவியல் இடமாற்றங்களை பயன்படுத்தியது. ஹான் யூவின் ஆலோசனை இன்னும் கொஞ்சம் தாமதமாக வந்திருந்தால் ஒருவேளை அவர்கள் புலி மீன் ராஜாவின் பயங்கர தாக்குதலுக்கு ஆளாகியிருப்பார்கள். லாங் ஹவோசென்னின் பதிலடி சற்று மெதுவாக இருந்திருந்தாலும் அதே நடந்திருக்கும். மற்றொரு முக்கியமான விஷயம், ஹாவ்யூ முன்கூட்டியே ஐந்து உறுப்பு குழப்ப சாரத்தை தயார் செய்திருந்தது. இது உடனடியாக வெடித்து குழுவுக்கு விலைமதிப்பற்ற நேரத்தை பெற்று தந்தது. லாங் ஹவோசென் அனைவரையும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு மீண்டும் கொண்டு வந்தபோது அவனது கவசத்துக்குள் இருந்த ஆடைகள் வியர்வையில் முழுவதுமாக நனைந்திருப்பதைக் கண்டான். சற்று முன்பு நடந்தது உண்மையில் ஆபத்தானது. இந்த சாகசத்தில் அஹ்பாவோவுக்கு எதிராக சென்றபோது உணர்ந்ததை விட மரணம் இன்னும் நெருக்கமாக இருப்பதை அவன் உணர்ந்தான். அஹ்பாவோ மிகவும் வலிமையானவனாக இருந்தாலும் அவன் இன்னும் ஒன்பதாவது படியை உடைத்திருக்கவில்லை. டெமான் ஹண்டர் ரிமூவர்களும் அப்படித்தான். ஆனால் இந்த புலி மீன் ராஜா ஒன்பதாவது படியில் உள்ள ஒரு மனித வலிமையாளருக்கு சமமானவன் மட்டுமல்ல, தாக்குதலில் நிபுணனாகவும் இருந்தது. அதன் தாக்குதல் உண்மையில் வெற்றியடைந்திருந்தால் அவர்களில் யாரும் தப்பியிருக்க முடியாது. முழுமையான வலிமைக்கு முன்னால் தெய்வீக கருவிகள் கூட பயனற்றவையாக இருந்திருக்கும். அவர்களின் முகங்களில் இருந்த முகபாவங்கள் மிகவும் அசிங்கமாக இருந்தன. குறிப்பாக லாங் ஹவோசென்னுக்கு அவனது மோசமான தவறு முழு குழுவின் மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கலாம். எல்லோரும் மௌனமாக இருந்தனர். எல்லோரும் வியர்வையில் நனைந்திருந்தனர். மரணத்திற்கு முன்னால் யாரும் பயமற்றவர்களாக இருக்க முடியாது, குறிப்பாக இவ்வளவு நெருக்கமாக இருக்கும்போது. லாங் ஹவோசென் தன் பற்களை இறுகக் கடித்து நீண்ட நேரம் மௌனமாக இருந்தான். மனமுடைந்து தோன்றிய ஹாவ்யூ தரையில் ஊர்ந்து சென்றது. அதிர்ஷ்டவசமாக அவன் குழப்ப சாரத்தை வெளியிட்டபோது ஹான் யூ ஒளியின் ஆசீர்வாத ஆன்மீக அடுப்பின் வலிமையான சக்தியை வெளியிட்டான். இது அவனுக்கு விரைவாக ஆற்றலை மீட்க உதவியது.
இல்லையெனில் இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வெறித்தனமாக வெளியிட்டதால் ஏற்பட்ட அதிகப்படியான உபயோகம் இன்னும் பெரிதாக இருந்திருக்கும். குழப்பசாரம் முதலில் ஹாவ்யூவின் இயல்பான மந்திரமாக இருந்தது. அதன் சக்தி சந்தேகத்திற்கு இடமில்லாதது. ஆனால் அதன் பலவீனம் என்னவென்றால், ஹாவ்யூ எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை வெளியிடுவது அவனது ஆன்மீக ஆற்றலை கிட்டத்தட்ட முழுவதுமாக தீர்த்துவிடும். இருப்பினும் முந்தைய அடி ஹாவ்யூ பரிணாமத்திற்கு பிறகு அடைந்த உண்மையான வலிமையை வெளிப்படுத்தியது. ஐந்து உறுப்பு குழப்ப சாரத்தால் தாக்கப்பட்டபோது ஒன்பதாவது படியில் உள்ள ஒரு வலிமையாளன் கூட ஐந்து வினாடிகளுக்கு மேல் தாமதிக்கப்பட்டான். புலி மீன் ராஜா போன்ற இடவியல் தன்மை கொண்டவன் கூட இந்த மந்திரத்தின் விளைவுகளில் இருந்து விடுபட முடியவில்லை. அதிகபட்சம் தன்னை பாதிப்பிலிருந்து பாதுகாத்து கொண்டான். எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். என் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். என் திட்டமிடல் முழுமையாக இல்லை. இது நம் குழுவை பெரிய ஆபத்தில் ஆழ்த்தியது. தலைவனாக பொறுப்பு என் மீது உள்ளது. தலைவா, இப்படி இருக்காதே. புலி மீன் ராஜா இவ்வளவு வலிமையாக இருக்கும்னு யார் எதிர்பார்த்திருப்பா? ஆன்மீக அடுப்பின் பின்விளைவை தாங்கிய சிமா சியான் அவசரமாகச் சொன்னான். ஹான் யூவும் தலையசைத்தான். அது சரி. இது எல்லாம் நம் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டது. இது நம் அனைவரின் பொறுப்பு. நீ மட்டும் உன்னை குறை சொல்லாதே. கசப்பான புன்னகையுடன் லாங் ஹவோசென் தலையசைத்து மறுத்தான். இல்லை. தலைவனாக புலி மீன் ராஜாவை சந்திக்க வாய்ப்பு இருக்கும்னு தெரிந்தும் உங்களை அங்கு அழைத்துச் சென்றேன். இது ஏற்கனவே ஒரு தவறு. இன்று யாரையாவது இழந்திருந்தால் நான் ஒருபோதும் என்னை மன்னித்திருக்க முடியாது. நான் தான் தவறு செய்தவன். இதற்கு தண்டனையாக இந்த பயணத்தில் நாம் பெறப்போகும் எல்லா லாபங்களையும் ஃபாரஸ்ட் போவா மாத்திரைகளையும் நான் விட்டுக் கொடுக்கிறேன். தலைவா, தவறு செய்தவள் நான் தான். என் சுயநலத்தால் தான் இது நடந்தது. அதனால் நான் உறுதியாக இருந்தாலும் வாங் யுவான்யுவானால் தன் கண்களில் சிவந்த கோடுகள் தோன்றுவதை தடுக்க முடியவில்லை. புலி மீன்களை கொல்வதால் அதிகம் பயனடைந்தவள் அவள்தான். இடவியல் தன்மை உபகரணங்கள் இல்லாததால் லாங் ஹவோசென் இந்த முயற்சியை மேற்கொண்டான். லேசான புன்னகையை வெளிப்படுத்தி லாங் ஹவோசென் கையை உயர்த்தி வாங் யுவான்யுவை மேலும் பேச விடாமல் தடுத்தான். சரி, இறுதியாக நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். இனி நிச்சயமாக மிகவும் கவனமாக திட்டமிடுவேன். எல்லோரும் நல்ல ஓய்வு எடுங்கள். இந்த இரண்டு இடமாற்றங்களுக்குப் பிறகு நாம் இங்கு நீண்ட நேரம் தங்க வேண்டியிருக்கும். இது புலி மீன் ராஜா நம்மை பதுங்கி தாக்குவதை தவிர்க்கும். குறிப்பாக லின்சின், சிமா சியான் ஆகியோர் தங்கள் ஆன்மீக அடுப்புகளின் பின்விளைவுகளால் பாதிக்கப்பட்டிருந்தனர். ஹாவ்யூ குழப்ப சாரத்தை வெளியிட்ட பிறகு மீட்க நேரம் தேவைப்பட்டது. லாங் ஹவோசென்னுக்கும் ஓய்வு தேவைப்பட்டது.
உண்மையில் புயல் கத்திகளை பயன்படுத்தும்போது அவன் ஆற்றல் சேமிப்பையும் இணைந்து பயன்படுத்தியிருந்தான். அவனது வாள் நோக்கத்தை பயன்படுத்தவில்லை என்றாலும் அவனது ஆன்மீக ஆற்றல் நுகர்வு மிகப்பெரியதாக இருந்தது. ஹான் யூவின் ஒளியின் ஆசீர்வாத ஆன்மீக அடுப்பு இடமாற்றத்தால் முடிவதற்கு முன்பே நிறுத்தப்பட்டது. எனவே எல்லோரும் தெளிவாக சற்று சோர்ந்திருந்தனர். டெவில் ஸ்னேக் குலத்தின் தடயங்களை கண்டுபிடிக்கத் தவறியிருந்தாலும் அவர்களின் பயன்கள் இன்னும் ஏராளமாக இருந்தன. ஃபாரஸ்ட் போவாக்களாக இருந்தாலும் புலி மீன்களாக இருந்தாலும் அவை அரிய பொக்கிஷங்களாக இருந்தன. டெவில் ஸ்னேக் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் இந்த இருள் சதுப்பு நிலங்களில் இவ்வளவு நேரம் செலவிட விரும்பியதால் இங்கு ஏதோ ஒரு புதையல் இருக்க வேண்டும் என்று லாங் ஹவோசென் உறுதியாக நம்பினான். புலி மீன்களின் வாழிடத்தின் இருப்பு அவனுக்கு தெரியாமல் இருக்க முடியாது, அல்லது இந்த உயிரினங்கள் லாங் ஹவோசென்னின் குழுவை இலக்காக கொண்டவை. இந்த முயற்சி ஆபத்தானதாக இருந்தாலும் முடிவு சந்தேகமற ஆச்சரியமாக இருந்தது. மொத்தம் பதினொரு புலி மீன்களை சேகரித்ததால் ஒவ்வொருவருக்கும் ஒரு புராண உபகரணத்தை உருவாக்க முடியும். எனவே லாங் ஹவோசென் இப்போது கொஞ்சமும் கவலைப்படவில்லை. அவர்களின் வெகுமதி ஏற்கனவே ஏராளமாக இருந்தது. டெவில் ஸ்னேக்களை கொல்வதால் இன்னும் பெரிய பயன்கள் கிடைக்கும். எதிரி தோற்கடிக்க முடியாதவராக இருந்தால் இங்கு அவர்களின் படுகொலை பயணத்தை முடித்தாலும் அது ஏற்கனவே மிகவும் நன்றாக இருந்தது. இந்த முறை கோவில் கூட்டணியிலிருந்து புறப்பட்டபோது மிகப்பெரிய இழப்பு கையேரின் நினைவுகள் தொடர்பானவை. இல்லையெனில் அவர்களின் முழு நோக்கங்களும் ஏற்கனவே அடையப்பட்டிருந்தன. கையேரின் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழிப்பு முடிந்துவிட்டது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி விரைவாக அமைதியானது. எல்லோரும் பயிற்சி செய்யத் தொடங்கினர். புலி மீன் ராஜாவுடனான சந்திப்பிலிருந்து லாங் ஹவோசென் ஒரு பாடம் கற்றான். இனி மேலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஓய்வு மற்றும் மறுசீரமைப்பு நேரம் மூன்று நாட்களுக்கு குறையாமல் எடுத்தது. சிமா சியான் மற்றும் லின் சின் ஆகியோர் தங்கள் ஆன்மீக அடுப்புகளின் பின்விளைவுகளில் இருந்து மீண்ட பிறகு இறுதியாக அவர்கள் இருள் சதுப்பு நிலங்களுக்கு திரும்பினர். லாங் ஹவோசென் முதலில் தன்னை சதுப்பு நிலங்களுக்கு மாற்றிக்கொண்டான். அவன் அவர்களின் குழுவின் இடமாற்றத்தின் மையமாக கருதப்படலாம். அவனது இருப்பிடம் அவனது தோழர்கள் இடமாற்றப்படும் இடமாக இருக்கும். இருள் சதுப்பு நிலங்களுக்கு திரும்பியபோது லாங் ஹவோசென் தன் ஆராவை முடிந்தவரை மறைக்க முயன்றான். விஷத்தை தடுத்து புலி மீன்களின் வாழிடத்திலிருந்து முடிந்தவரை தொலைவில் இருந்தான். ஹாவ்யூ டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் இருந்ததால் லாங் ஹவோசென் தன் இரத்த ஒப்பந்தத்தை தூண்டி எப்போது வேண்டுமானாலும் அவனருகில் தன்னை வரவழைக்க முடியும். இது நித்திய இசை பெண்டன்ட் மூலமான இடமாற்றத்தை விட மிக வேகமாக இருந்தது. புலி மீன் ராஜா மீண்டும் தோன்றினாலும் அவனுக்கு தப்பிக்க நேரம் இருக்கும். புலி மீன் ராஜா இந்த இடத்தில் பொறுமையாக காத்திருக்கவில்லை. எனவே லாங் ஹவோசென் சுமூகமாக பறந்து சென்றான். காற்றில் உள்ள விஷவாயு அவனது ஆன்மீக ஆற்றல் கவசத்தால் தடுக்கப்பட்டு புஸ் என்ற ஒலிகளை வெளியிட்டது. இருப்பினும் தற்போதைய லாங் ஹவோசென்னுக்கு மூன்று ஆன்மீக குழிகள் இருந்ததால் சதுப்பு நிலங்களில் ஒளி சாரம் அதிகமாக இல்லாவிட்டாலும் அவனது மீட்பு விஷ மூடுபனியை எதிர்க்கும் நுகர்வை ஈடு செய்தது.
ஒருவனாக நகர்வது எப்போதும் குழுவாக இருப்பதை விட எளிதாக இருந்தது. புலி மீன் ராஜாவிடமிருந்து கற்ற பாடத்துடன் லாங் ஹவோசென் தனியாக விரைவாக வெளியேற முடிந்தது. பாதி மணி நேரத்திற்கு மேல் பறந்த பிறகு புலி மீன்களின் பிரதேசத்திலிருந்து தொலைவுக்கு வந்தபோது அவன் தன் தோழர்களை இங்கு மீண்டும் வரவழைத்தான். ஹாவ்யூவின் பெரிய உருவம் இருள் சதுப்பு நிலங்களில் தோன்றியபோது லாங் ஹவோசென்னின் பார்வை இறுதியாக தெளிவடைந்தது. லிட்டில் பர்பிளின் திமிங்கலம் போன்ற நீண்ட உறிஞ்சுதல் பெரும்பாலான விஷ மூடுபனியை உறிஞ்சி பார்வையில் இருந்து விரைவாக அகற்றியது. எல்லோரும் உங்கள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுங்கள். ஒளியின் அலைவு கவசத்தை அழைத்து லாங் ஹவோசென் இடத்தை காத்தான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி எல்லோருக்கும் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முடியாத இடமாக இருந்தது. இங்கு உறுப்புகள் குறைவாக இருந்தாலும் பல்வேறு உறுப்புகள் இன்னும் இருந்தன. ஹாவ்யூவின் முதுகில் அமர்ந்து எல்லோரும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முயன்றனர். லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃப்ளேம் ஆகியவை ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டத்திற்கு நெருக்கமான திறன்களை வெளியிட்டன. வாங் யுவான்யுவை தவிர முழு குழுவும் கணிசமான வேகத்தில் மீட்கப்பட்டது. சென் யிங்கரை பொறுத்தவரை அவள் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பங்கேற்கவில்லை, இயற்கையாக மீட்க வேண்டிய தேவை இல்லை. ஆ என்ற அலறலுடன் சென் யிங்கர் லாங் ஹவோசென்னின் கவனத்தை ஈர்த்தாள். என்ன பிரச்சனை யிங்கர்? சென் யிங்கர் தன் கைகளில் பொக்கிஷ பன்றியை பிடித்திருந்தாள். தலைவா, பார். இந்த பெண் மிகவும் பெருமையாக இருந்தாள். லாங் ஹவோசென்னை அவனது பெயராலோ அல்லது டெமான் ஹண்டர்களாக ஆனபோது தலைவன் என்று அழைத்தாள். ஆனால் குழு முதிர்ச்சியடையும்போது லாங் ஹவோசென் குழுவுக்காக செய்தவற்றை பார்த்து அவள் மனதார தலைவன் என்று அழைக்கத் தொடங்கினாள். இருப்பினும் லாங் ஹவோசென் உண்மையில் அவளை விட சற்று இளையவன். பின்னர் லாங் ஹவோசென் அவளது கைகளில் உள்ள மிரர் இமேஜ் பொக்கிஷ பன்றி மிகவும் மங்கலான தங்க நிற ஒளியை வெளியிடுவதைக் கண்டான். இது லாங் ஹவோசென் சற்று தயக்கத்துடன் சென் யிங்கரை பார்த்தான். சென் யிங்கரின் இடது கை அவளது நெற்றியின் அடிப்பகுதியை தொட்டது. ஒரு சிறிய முறுக்கப்பட்ட அலைவு பன்றியில் தோன்றியது. உடனே மெட்டாலையின் கண்கள் ஒளிர்ந்து அதே வகையான ஒளியை வெளியிட்டன. அவன் என்னிடம் சொன்னான், அவனுக்கு ஏதோ நல்ல பொருள் கிடைத்திருக்குன்னு. அங்கே என்று சொல்லி சென் யிங்கர் ஒரு குறிப்பிட்ட திசையைச் சுட்டிக்காட்டினாள். அப்போதுதான் லாங் ஹவோசென்னுக்கு இந்த மிரர் இமேஜ் பொக்கிஷ பன்றிக்கு பொக்கிஷ தேடும் திறனும் இருப்பது நினைவுக்கு வந்தது. இருப்பினும் முந்தைய மாய புரதேச பயணத்தில் இந்த சிறியவனிடமிருந்து இந்த திறனின் எந்த காட்சியையும் அவன் பார்க்கவில்லை என்பதால் அவனால் சற்று நம்ப முடியவில்லை.